வணக்கங்க. 2024 குரூப் 4 எக்ஸாம்ல விழுக்காட்டில் 2 கேள்வியும் தனி வட்டியில் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இருந்தாலும் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி தான். அதுக்கப்புறம் கூட்டு வட்டியில் 2 கேள்வி. இந்த 3 தலைப்பில் மொத்தமாக 6 கொஷின் கேட்டிருக்காங்க. எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாமல் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முதல் கேள்வியாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் டிஎன்பிசியில் அஃபிஷியலாக ஆன்சர் கீ வெளியிடுவாங்க இல்லையா, அந்த கொஷினை டவுன்லோட் பண்ணி அதில் இருக்கிற நம்பர் தான் சொல்கிறேன். டவுட்டாக இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. 139வது கேள்வி பாருங்களேன். குமரன் 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்குறாரு. அதுக்கு 25 ரூபாய் சேமிக்கிறார். அப்போ அந்த ரெயின் கோட்டின் அசல் விலை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? குமரன் வந்து ஒரு ரெயின் கோட் வாங்கலான்னு ஒரு கடைக்கு போகிறாரு. அங்கே போய் விலை கேட்டோம்னே உங்களுக்காக நான் 20 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன், ஒரு 25 ரூபாய் குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குமரன் திங்க் பண்ணுவார், அப்பா ஒரு 25 ரூபாய் லாபம்பா அப்படின்னா அதில் எவ்வளோ ரேட்டு எழுதி வச்சுருந்தாங்க? இதாங்க கேள்வி. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? சூப்பர். அப்போ அங்கே பாருங்க, இப்போ எனக்கு என்ன தேவைன்னா 20% 25 ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. 100% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இதாங்க கீ பாயிண்ட் எடுக்கிறது. அப்போ இதில் நான் என்ன பண்ணலாம்னா, அசல் தான் வேணும். அசலை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், சரிங்களா? ஏன்னா அதான் கண்டுபிடிக்க போகிறேன். இதா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். கொஷினில் 20%ன்னு கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே பெருக்கிறேன். ஓகேவா? ஸோ 20% தான் 25 ரூபான்னு கொஷினில் கொடுக்குறாங்க. அதனால் அதை ஈக்குவல் டு 25ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ எழுதின பேட்டர்ன் புரியுதா? அவ்வளோதாங்க. இப்போ எனக்கு இந்த எக்ஸ் வேணும் அசல். அப்போ பெருக்கல்ல இருக்கிற 20 ஈக்குவல் டுக்கு என்ன நமக்கு போனால் வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கிங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், மேலே 100 பெருக்கிறேன். ஏன்னா 20ன்றது பர்சன்டேஜை குறிக்குது. ஓகேவா? அப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. இந்த 2ல் பாதி 1, இந்த 10ல் பாதி 5. இங்கே 25 இருக்குது, இங்கே 5 இருக்குது. 25 எவ்வளோங்க? 4 25 100, ஒரு 25 போட்டால் 125. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு மெத்தேடு தான். அந்த ரெண்டு மெத்தேடில் நீங்கள் எத்தனை கேள்வி, 1000 கேள்வி கொடுத்தாலும் போட முடியும். நான் அப்படித்தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். அதுக்கு அடுத்ததான் ரெண்டாவது கேள்வி எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். பர்சன்டேஜில் 199வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. கயல் 5 டஜன் முட்டையில் வாங்குறாரு, அதில் 45 முட்டை நல்ல முட்டை அப்படின்னா கெட்டு போன முட்டை எத்தனை சதவிகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கடைக்கு போகிறீங்க, ஒரு 5 டஜன் முட்டை வாங்கிட்டு வரீங்க, வீட்டில் எடுத்துன்னு வந்து செக் பண்ணுறீங்க. செக் பண்ணும் போது அதில் 45 முட்டை நல்லாவே இருக்குது. அப்போது நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன், இங்கே எண்ணிக்கையில் கொடுத்துட்டாங்க, இங்கே டஜனில் கொடுத்துட்டாங்க. இப்போ கணக்கு போட முடியுமா? நீங்களே கூட யோசித்து பாருங்க. டஜன்னா ஒரு டஜன்னு எத்தனைன்னா தெரிஞ்சாதான் மொத்த முட்டை எவ்வளோன்னு தெரியும். அப்போ அந்த மொத்த முட்டையில் 45 முட்டை நல்ல முட்டைன்னு தெரிஞ்சுக்க முடியும். மீதி எத்தனை கெட்டு போயிருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஆமாவா இல்லைங்களா? நான் சொல்றது கரெக்டா? அப்போ ஒரு டஜன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம வாழைப்பழம் வாங்கினா ஒரு டஜன் கொடுப்பான்னு சொன்னால் 12 பழம் கொடுப்பாங்க, கரெக்டா? அப்போ ஒரு டஜன்றது 12. அப்போ 5 டஜன் வாங்கிட்டு வராங்க. அப்போ 5 கூட 12 பெருகிட்டாவே போதும், மொத்தம் எத்தனைன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போது 5 கூட 12 பெருகுத்தனாலும் 10 5 50, அந்த 2 5 10, அப்போ 60ன்னு வரும். கரெக்டாக புரியுதுங்களா? சூப்பர். அப்போது மொத்தம் 60 முட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் 45 முட்டை கெட்டு போச்சு. இப்போ கேள்வி, அந்த 45 முட்டை எத்தனைன்னு கேட்கல, எத்தனை முட்டை கெட்டு போயிருக்குன்னு கேட்கல. மீதி வந்து இப்போ 60ல் 45 நல்லா இருக்கா? அப்போ 60ல் 45 போனால் மீதி 15 இல்லை, அந்த 15ன்றது எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா கொஸ்டின்? சூப்பர். இதான் கீ பாயிண்ட் எடுக்கிறது. அப்போ என்ன கேள்வினா, 60 முட்டையில 15 முட்டைன்றது எத்தனை சதவிகிதம்? அவ்வளோதாங்க. சூப்பர். இப்போ புரியுதா நான் கீ பாயிண்ட் எடுத்ததை? இப்போ பாருங்க, போன கொஸ்டின் மாதிரி தான் போட போறேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன், அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இல்லை, அசல் நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ 60ன்னு வச்சுக்கிறேன். ஏன்னா மொத்தம் 60 முட்டை, அதில் 15 முட்டை கெட்டு போச்சு, அது எத்தனை சதவிகிதம்? கரெக்டா? அப்போ 60ல் 15ன்றது எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. இப்போ தெளிவாகிடுச்சா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், 60 மொத்தம் அசல், அதான் கூட பர்சன்டேஜ் தான் பெருக்கணும். ஆனால் கொஷினில் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. ஈக்குவல் டு 15 முட்டை. ஏன்னா 60ல் 15 முட்டைன்றது எத்தனை சதவீதம்? அப்போ நான் அந்த பொசிஷனில் உட்கார வச்சுக்கிட்டேன். ஓகேவா? 60ன்றது அசல், அதுக்கு பக்கத்தில் பர்சன்டேஜை பெருக்கிட்டேன். 15 முட்டை தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க, அது ஈக்குவல் டு 15 வச்சுக்கிட்டேன். இப்போ ஓகேவா? இது தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பர். இப்போ எனக்கு எக்ஸ் வேணும், பர்சன்டேஜ். அப்போ பெருக்கல் இருக்கிற 60 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாக மாறிடும். ஆமாம் தானே? அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். இப்போ வந்தது 60ன்றது எது? அசல் கீழே வந்திருக்கு, அதனால மேலே 100 பெருக்கிட்டேன். அவ்வளோதாங்க. சுருகுனா ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலா, ஓர் 3 3 ஈர் 3 6 ஐ 3 5. அதுக்கப்புறம் இந்த 2ல் பாதி 1, இந்த 10ல் பாதி 5ன்னு வருமா? அப்போ இங்கே ஒரு 5 இருக்குது, இங்கே ஒரு 5 இருக்குது, ஐ 5 25. அப்போ சதவீதம் தான் கேட்டிருக்காங்க.
25% இருக்குதா அப்படின்னு செக் பண்ணால் ஆப்ஷன் சில பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ பாருங்க, ரெண்டு கொஷினுமே வெவ்வேறு விதமாக கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம போட்ட ஸ்டெப் என்னவோ ஒன்று தான். அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன், சதவீதத்தில் ரெண்டே ரெண்டு டைப்பு தான் இருக்குது. அந்த ரெண்டு டைப் உங்களுக்கு புரிஞ்சு போனால் 1000 கொஷின் கூட உங்களால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். நான் அப்படி தான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? பர்சன்டேஜ் புரிஞ்சிருச்சா? அதுக்கு அடுத்தது தனி வட்டியில் பார்ப்போம். தனி வட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 197வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. முதல் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பார்ப்போம். விக்னேஷ் 2 ஆண்டுகள் 4% வட்டி வீதத்தில் ரூபாய் 10,000 கடனாக பெற்றார். இந்த பணத்தை சஞ்சீவிடம் 2 ஆண்டுகளுக்கு 6% வட்டி வீதத்தில் கடனாக கொடுத்தார். இந்த பரிமாற்றத்தில் அவருக்கு கிடைத்த ஒரு ஆண்டிற்கான லாபம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல பாருங்க, 3 ட்விஸ்ட் பாயிண்ட் இருக்குது. 3 புரிஞ்சா ரொம்ப ஈஸி. அதாவது விக்னேஷ்ன்ற ஒரு பையன் இருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு 4% ஒரு 10,000 ரூபாய் கடனா வாங்குறாரு. ஓகேவா? யாருக்கிட்டயோ வாங்கிட்டு வராரு. வந்து அவர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஊர்ல இருக்கிற அவர் ஃப்ரெண்டு சஞ்சீவ் கிட்ட அதே 2 ஆண்டுக்கு அங்க 4% கடன் வாங்கிட்டு வந்தார் 10,000 ரூபாய். இங்க வந்து அதே 10,000 6% கடனா கொடுக்கிறாரு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து விக்னேஷ் கிட்ட 10,000 ரூபாய் இல்லவே இல்லை. அவர் வேற யார்கிட்டயோ 2 வருஷத்துக்கு 4% வாங்கி வந்து சஞ்சீவ் கிட்ட அதே 10,000 அதே 2 ஆண்டுக்கு 6% கொடுக்கிறாரு. இப்போ இந்த சேஞ்ச் பண்ணி கொடுத்தாருல்ல இந்த விக்னேஷ், அவருக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ லாபம் வரும்? 2 வருஷத்துக்கு தான் கொடுத்துருக்காரு, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ லாபம் வரும் தான் கேள்வி. நல்லா புரியுதுங்களா? அப்போ லாபம்னா இப்போ இங்கே பாருங்க, இது வரைக்கும் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ஓகே, நம்ம உள்ள வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்களேன். 2 வருஷத்துக்கு 10,000 ரூபாய் தான், 4% கடன் வாங்குறாரு. கரெக்டா? கரெக்ட். இதை சஞ்சீவ் கிட்ட அதே 2 வருஷத்துக்கு 6%க்கு வட்டியாக கொடுக்குறாரு. அப்போ 4%க்கு வாங்கி 6% கொடுக்குறாருன்னா 2%. கரெக்டா? அப்போ இந்த 2% தான் லாபம். ஆமாவா? ஆமா. புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட் அசல் எவ்வளோ? 10,000 ரூபாய் தான். அப்போ அந்த 10,000 இப்படி வச்சுக்கிறேன். சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் புரியுதுங்களா? இது புரிஞ்சா போதுங்க. அப்போ அசல் 10,000, அதில் லாபன்றது 4% கடன் வாங்கி 6% கொடுக்கறதால 2% இவருக்கு லாபம் வருது. கரெக்டா? கரெக்டு. இங்கே எத்தனை வருஷம் கேட்டிருக்காங்க? ஒரு வருஷம்.
கரெக்டாக இப்போ எனக்கு 3 டேட்டா கிடச்சிருச்சு. இப்போ நம்ம தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலாலாம் கிடையாதுங்க. நம்மளோட மெத்தட் என்னன்னா அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். அப்போது அசல் 10,000, அதான் கூட பர்சன்டேஜ் பெருக்க போகிற 2%. ஏன் இந்த 2 எடுத்தேன்னா இதுதான் லாபம். ஏன்னா கொஷின் அதான் கேட்டிருக்காங்க. அப்போ அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணும். இங்கே அசலும் இருக்குது பர்சன்டேஜும் இருக்கிறதால 2 0 கேன்சல் பண்ணேன். இல்லைனா இதுக்கு முன்னாடி ஒரு கொஷின் அத்தனை நம்பர் அந்த மாதிரி ஈக்குவல் டு பக்கம் எடுத்துகிட்டு போவேன். ஓகேவா? இதான் புரியுதுங்களா? இதுக்கு அடுத்ததாக ஆண்டு எத்தனையோ அதை பெருக்கணுங்க. ஆண்டு ஒரே ஒரு ஆண்டு தான். ஏன்னா இங்கே கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு லாபம் கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு வருஷன்றதால நான் ஒன்று பெருக்கிக்கிட்டேன். ஒருவேளை 2 வருஷம்னு கேட்டாங்கன்னா இங்கே 2ஆல நீங்கள் பெருக்கணும். ஓகேவா? இது வரைக்கும் புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. அப்போ நான் அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்கிட்டேன், கூட ஆண்டு பெருக்கிட்டேன், 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ பெருக்குங்க. 100 கூட 2 பெருக்குனா 200, 200 கூட 1 பெருக்குனா 200 தான். அப்போ ஆன்சர் 200, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இவ்வளோதாங்க ஸ்டெப்பு. இப்போ நான் இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறதுக்கு காரணமே அவங்க கொஷின் என்ன சொல்ல வராங்கன்றத டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஓகேவா? சொல்லிட்டோம்னே எனக்கு அசல் பர்சன்டேஜ் ஆண்டு தெரிஞ்சாவே போதும். அதை மூணுத்தையும் நான் பெருக்க போகிறேன், நடுவில் 2 0 கேன்சல் பண்ணிட்டு போகிறேன், அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. இதை கொஷின் படிக்கிற நேரம் கூட இல்லை, புரிஞ்சுக்கிற நேரம் கூட இல்லை, ஆன்சர் போட. தெளிவா புரியுதுங்களா? சூப்பர்பா. அடுத்த கேள்வி போலாமா? அடுத்தது 196வது கேள்வியா கேட்டிருக்காங்க. ஒருவர் ரூபாய் 2000 6% தனி வட்டியில் கடனாக வாங்குறாரு. ஒரு ஆண்டு முடிவில் ரூபாய் 1000 திருப்பி செலுத்துகிறார். எனில் அவர் கடனாக 2 ஆண்டுகள் முடிவில் முழுமையாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதுவும் ரொம்ப ஈஸி தான், ஆனால் அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் டைம். சரிங்களா? இப்போ ஒருத்தர் 2000 ரூபாய் 6% தனி வட்டியில் கடனாக வாங்குறாரு. எத்தனை வருஷத்துக்கு அது பின்னாடி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? 2000 ரூபாவை 6% தனி வட்டியாக வாங்கிக்கிட்டாரு. ஒரு வருஷத்துல அவர் என்ன பண்ணிட்டாருன்னா 1000 ரூபாவை திருப்பி கொடுத்துட்டாரு. நான் 2000 ரூபாய் கடனாக வாங்குறாரு, ஒரே வருஷத்துல 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு. இப்போ 1000 ரூபாய் கொடுத்துட்டா மீதி எவ்வளோ இருக்கும்? 1000 ரூபாய் தான் இருக்கும். அதை அவர் என்ன பண்றாருன்னா ரெண்டாவது வருஷம் மொத்தமா அவர் என்ன பண்ணிடுறாரு, அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடுறாரு. அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அவருக்கு எவ்வளோ, அதாவது இங்கே பாருங்க, அவர் கேட்குற கேள்வி நல்லா புரிஞ்சுங்க. அவர் என்னன்னா இப்போ 1000 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டாரு, எல்லாம் ஓகே. இப்போ எண்டில் ரெண்டாவது வருஷத்தில் அவர் எவ்வளோ தொகை செலுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு முதல் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இப்போ பாருங்க, நான் போடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து 2000 ரூபாய்க்கு என்ன பண்ணுறாரு, 6% கடனாக வாங்குறாரு. சரிங்களா? ஓகே. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும், கேன்சல் பண்ணிட்டேன். இதை பெருக்கிறதுக்கு முன்னாடி அடுத்தது ஆண்டை பெருகணும். ஆண்டை நல்லா பார்த்தீங்கன்னா 2000 ரூபாவை 6% தனி வட்டியில் வாங்குறாரு. ஒரு வருஷத்தில் 100 ரூபாய் கொடுத்துட்றாரு. 100 ரூபாய் சாரி 1000 ரூபாய் திருப்பி கொடுத்துட்றாரு. 1000 ரூபாய் கொடுத்தாலும் மொதல் வருஷம் பொறுத்த வரைக்கும் 2000 ரூபாய் தான் அவர் கடனாக இருந்திருக்கு. அதுக்கு 6% ஒரு வருஷத்துக்கு போடுறேன். ஏன்னா எவ்வளோ வட்டின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் 1000 ரூபாய் ரிட்டர்ன் கொடுக்குறாரு. தெளிவாக புரியுதா? அப்போ நான் ஒன்று பெருகிட்டேன். ஓகேவா? அப்போது ஓராறு 6 ஈராறு 12, 120ன்னு வரும். கரெக்டாக 12ங்க ஒரு ஜீரோ இருக்குது. புரியுதுங்களா? புரியுது. இப்போ ஒரு வருஷத்தில் 2000 ரூபாய்க்கு 6%ன்றது 120 ரூபாய் கடன் வரும். கரெக்டாக இது வரைக்கும் புரியுதுங்களா? ஓகே. இப்போ ரெண்டாவது வருஷத்துல அவர் என்ன பண்ணிடுறாரு, ஒரு 1000 ரூபாவை திருப்பி கொடுத்துட்டாரு. அப்போ எவ்வளோ கடன் இருக்கும்? 1000 ரூபாய் தான் இருக்கும். கரெக்டாக இந்த 1000 ரூபாவை எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டாவது வருஷத்துக்கு போறாரு. சரிங்களா? மொதல் வருஷம் ஒரு வருஷத்துல 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்த வருஷம் போகும்போது 1000 ரூபாய் தான் கடன் இருக்கு. அதுக்கு அதே 6% அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஒன்றுன்னு போட்டுக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பிறகுன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். ஓர் ஆறு ஆறு 60ன்னு வரும் ரெண்டாவது வருஷம். சரிங்களா? ஓகே. இப்போ மொதல் வருஷத்துக்கு 120 ரூபாய் வட்டி வந்துச்சு. ரெண்டாவது வருஷத்துக்கு 60 ரூபாய் வட்டி வந்திருக்கு. இதை மட்டும் நான் கூட்டுறேன். 120 கூட 60 கூட்டினா 180 ரூபாய் வட்டி வருது டோட்டலாக. கரெக்டா? ஓகே. ஆனால் இங்கே கேள்வி என்னன்னா, இங்கே ரெண்டாவது ஆண்டில் முடிவில் முழுமையாக முடிக்க எவ்வளோ தொகை செலுத்தணும்? ஓகேவா? நடுவில் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு, இன்னும் ஒரு 1000 ரூபாய் தான் கடை இருக்கு. சரிங்களா? அதுக்கு வட்டி ஒரு 180 ரூபாய். அப்போ 1000 கூட 180 கூட்டினா 1180 ரூபான்னு வருது. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. ஒன்றுமே கிடையாது. பாருங்க ஸ்டெப்ஸு. ஆன்சர் பி தான் சரியான விடை. சார் எனக்கு அவ்வளவா புரியல சார் அப்படின்னா நீங்கள் தனி வட்டி கிளாஸை அழகாக பார்க்கணும். நான் நடத்த தான் போகிறேன். தனி வட்டிக்குன்னு குரூப் 4க்குன்னு தனி கிளாஸை நடத்த போகிறேன். இப்போ எதுக்கு இந்த இன்ட்ரோ கிளாஸ் அப்படின்னு பார்த்தா, இதை ப்ரீவியஸ் இயர் குரூப் 4 கொஸ்டினில் எப்படி கேட்டிருக்காங்க ஒவ்வொரு தலைப்புலையும், அதை நம்ம எப்படி அணுகணும் அடுத்த குரூப் 4க்கு, அவ்வளோதான். அப்போ இந்த இப்படி டைப்பில் கேட்குறாங்களா, இந்த மாதிரி கொஷின்ஸை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு கிளாஸாக நடத்த போகிறோம். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு சூப்பர். இப்போது தனி வட்டியில் 2 கொஷின் பார்த்தாச்சு. ஈஸியான ஸ்டெப்பு தான், பட் அவங்க என்ன கேட்குறாங்கன்றது அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. அதுக்கு நிறைய கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது கூட்டு வட்டி. கூட்டு வட்டி ரொம்ப கஷ்டம் இல்லைங்க, ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டி பொறுத்த வரைக்கும் நிறைய ட்ரஃப் கொடுக்க மாட்டாங்க. இங்கே பாருங்களேன், இதில் வந்து எத்தனாவது கேள்வினா 126வது கேள்வி பாருங்க. ஒருவர் ரூபாய் 12,000 5% தனி வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்தினார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகை அவர் எவ்வளவு பெறுவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒருத்தர் வந்து 12,000 ரூபாய் ஒரு பேங்க்ல போடுறாங்க. அந்த பேங்க்ல கூட்டு வட்டியில 5% கொடுக்குறாங்க. 2 வருஷத்துக்கு போடுறாரு. அது வந்து பார்த்தா 2 வருஷத்துக்கு அப்புறம் அவர் பேங்க்ல போய் அசலையும் வட்டியும் வாங்க போறாரு. அப்படின்னா மொத்தம் எவ்வளோ தொகை வரும் அவங்கள தான் கேட்குறாங்க. புரியுதா? புரியுது. இது வரைக்கும் புரிஞ்சுச்சா? அப்போ போடலாமா? முதல்ல அசல் 12 எழுதிக்கிறேன். அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். போன கொஸ்டின்ல கூட சொன்ன பாருங்க, பர்சன்டேஜ் வந்து 5ங்க, 5%. இப்போ நம்ம கூட்டு வட்டிக்கு வந்திருக்கோம். இந்த மெத்தடை பாருங்க. இதுக்கு நான் ஃபார்முலாலாம் யூஸ் பண்ண மாட்டேன். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். அடுத்தது 120 5 கூட பெருக்கணுங்க. எனக்கு 120 5 கூட பெருக்க தெரியலன்னா எந்த நம்பரை நீங்கள் 5ஆல் பெருக்கிறீங்களோ அதை பாதியாக்கி ஒரு 0 போட்டுங்க. அவ்வளோதான், பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. அப்போ 120ல் பாதி 60, 60க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டால் 600. அவ்வளோதாங்க. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? 5 கூட உங்களுக்கு பெருக்க தெரிஞ்சா டக்குன்னு பெருக்குங்க. தெரிலனா எந்த நம்பரை பெருக்குங்களோ அதை பாதியாக்கி ஒரு 0 போட்டுக்கணும். 120ல் பாதி 60, 60 பதில் ஒரு 0 போட்டால் 600. இது மொத வருஷங்க. ஓகேவா? ஆனால் இந்த கொஸ்டின்ல 2 வருஷம் கேட்டிருக்காங்க. அப்போ நான் ரெண்டாவது வருஷத்துக்கு போனோம். அப்படி போனோம்னா மொதல் வருஷத்துக்கு இந்த 600 கச்சிச்சு இல்லையா, அதான் கூட கொஸ்டின்ல கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணணும் எப்போவுமே. இதான் அந்த கான்செப்டே. அதனால அந்த 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். அப்படி 0 இல்லைன்னா புள்ளி வைக்கணும். அதை பற்றி பின்னாடி பார்த்துக்கலாம். 6 5 என்ன வரும் அப்படின்னு கேட்டால் நமக்கு 6 5 30 அப்படின்னு வரும். அந்த 30 இங்கே எழுதிக்கிறேன். சரிங்களா? இது வரைக்கும் ஓகேங்களா? ரைட்டுங்க. சரிங்களா? 6 5 35 தானே வரும். 6 5 30 தான். கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்த கேள்வி. இது ரெண்டாவது வருஷம். ஓகேங்களா? இது வரைக்கும் புரியுதுங்களா? இப்போ நல்லா கவனிங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? கூட்டு வட்டி. கூட்டு வட்டியில் 2 வருஷத்துக்கு கேட்டால் இது மாதிரி 2 ஸ்டெப் எழுதிட்டுனா அதில் ஃபஸ்ட்டாக நம்ம 600 கண்டுபிடிச்சல, அதான் கூட ரெண்டையும் இங்கே 2 வருடம் அந்த 2ன்னு கேட்டதால அந்த 2 பெருக்கிறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்த வேலையோட ஒன்றையும் பெருகி கூட்டினா ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அப்போ 600 கூட மொதல் வருஷம் 600 கட்சி இல்லையா, அதோட 2 பேருக்குன்னா 600 600 6 6 12 1200ன்னு வரும். அதுக்கப்புறம் அந்த 30 கூட்டிங்க. அப்படி கூட்டினா 1230 அப்படின்னு வரும். அவ்வளோதாங்க. வட்டி வந்து 1230. ஆனால் இந்த கேள்வியில் வட்டி கேட்கல, மொத்த தொகை கேட்டிருக்காங்க. நீங்களே மனசுலேயே யோசிங்க. மொத்தம் 12,000 ரூபாய். ஓகேவா? அது அசலு. அதில் வட்டி வந்து ஒரு 1230. சரிங்களா? கூட்டி காமிக்கிட்டுமா? 12,000 மொத்த இவருடைய அசலு. அதில் 1000 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துச்சு?
230 கரெக்டாக 230 கூட்டுங்க. 0 3 2 3 1 13,230. இங்கே பாருங்க, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டிக்கு எந்த ஃபார்முலாவும் பயன்படுத்தலை. அழகாக சிம்பிளான ஸ்டெப்பில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான், சரிங்களா? ரொம்ப ஈஸி. இதே 3 வருஷம் கேட்டால் 3 முறை பண்ணணும். அதுக்கு என்ன நம்பர் பெருக்கணும்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ரொம்ப ஈஸி, ஓகேங்களா? அடுத்தது ஃபைனல் கேள்வி, 195வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. அசல் தொகை ரூபாய் 10,000 ஆனது 15% ஆண்டு வட்டியில 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியங்க. இதுக்கு முன்னாடி வந்து தனி வட்டி தனியாக கேட்டாங்க, நெக்ஸ்ட்டு கூட்டு வட்டி தனியாக கேட்டாங்க. இந்த கேள்வியில் தனி வட்டியும் கண்டுபிடிச்சி கூட்டு வட்டியும் கண்டுபிடிச்சி வித்தியாசம் கேட்குறாங்க. புரியலையே. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது உங்ககிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருக்குது, ஓகே. அதை ஒரு பேங்க்கில் 15% போடுறீங்க. 3 வருஷம் பொத்து ஒரு பேங்க்கில் தனி வட்டியில் ஒரு அமௌண்ட் வரும். இதே 10,000 அதே 15% இன்னொரு பேங்க்கில் 3 வருஷத்துக்கு போடுறீங்க, அந்த பேங்க்கில் கூட்டு வட்டியில் வரும். அப்போ தனி வட்டிக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, கூட்டு வட்டிக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, இதுக்கு ரெண்டுத்துக்கு இடையே உள்ள வித்தியாசம் எவ்வளோ, இதான் கேள்வி. இன்னும் புரியலன்னா ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ ஒரு தனி வட்டியில் இதே 10,000 ரூபாய்க்கு 15% 3 வருஷத்துக்கு போடும் போது, சும்மா உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன், சும்மா சொல்கிறேன், சரிங்களா? 100 ரூபாய் வருதுங்க, ஓகேவா? இப்போ இது தனி வட்டி. இதே நீங்கள் இதே 10,000 15% 3 வருஷத்தில் கூட்டு வட்டி கொடுக்குற பேங்க்கில் போகிறீங்க, அங்கே வந்து 120 ரூபா கொடுக்குறாங்க வட்டி, ஓகேவா? அப்போ தனி வட்டிக்கு இதே அமௌண்ட்டுக்கு 100 ரூபா வருது, கூட்டு வட்டிக்கு இதே அமௌண்ட்டுக்கு 120 ரூபா வருது. அப்போ இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் எவ்வளோ? 20 ரூபா வித்தியாசம், அவ்வளோதான். வித்தியாசம்னா கழிக்க சொல்கிறாங்க. அப்போது இந்த கணக்கு நீங்கள் தனி வட்டியும் கண்டுபிடிக்கணும், கூட்டு வட்டியும் கண்டுபிடிக்கணும், ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சி கழிச்சா ஆன்சருங்க. இது நார்மல் மெத்தேட். பட் நம்ம அப்படிலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்குறேன். முதல்ல பாருங்க, அந்த 10,000 எழுதிக்கிறேன், சரிங்களா? 10,000 கூட பர்சன்டேஜை பெருக்கணும். பர்சன்டேஜ் 15%. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும், பண்ணியாச்சு, ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா? இது வழக்கமாக சொல்கிறது தான். அப்போ 100 கூட 15 பெருக்குனா 1500ன்னு வரும். இது மொதல் வருஷம், ஓகேவா? இது நான் மொதல் வருஷம் இங்கே எழுதிக்கிறேன். இப்போ எனக்கு 3 வருஷம் வேணாம், அப்படியே பாருங்க. அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்த வருஷம் போகணும், ரெண்டாவது வருஷம். ரெண்டாவது வருஷம் போனோன்னா இந்த 1500 கூட கொஷினில் கொடுக்குற 15% பெருகிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம். ஆக்சுவலி இங்கே 2%, அதாவது 2 ஜீரோ 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம் இருக்குது, பண்ணிட்டேன். இல்லைன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணுங்க, சரியா? புரியுது? அதாவது 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சாரி, இங்கே கொஞ்சம் உளர்ட்டேன் நான், கன்ஃபியூஷன் இல்லை கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. அதாவது இந்த 1500 கூட 15% நான் பெருக்கலாம், பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம்.
2 0 கேன்சல் பண்ணிட்டேன். சப்போஸ் 0 இல்லைன்னா எத்தனை 0 இல்லையோ அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரியா? பட் இங்கே இருக்குது. ஓகே, இதுதான் சொல்ல வந்தேன். ரைட்டு. இப்போ 15 விட 15 பெருக்கணுங்க. ஓகே, எனக்கு 15 விட 15 பெருக்க தெரிஞ்சா ஓகேங்க. இல்லை எனக்கு தெரியாதுன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, எந்த நம்பரை நீங்கள் 15ஆல் பெருக்குறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுங்க. ஓகே, மனசுலேயே போடணும். எந்த நம்பரை 15ஆல் பெருக்கிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுட்டு அதை பாதியாக மாற்றுங்க. 150ல் பாதி 75, அப்படியே கூட்டுங்க, அவ்வளோதான். பெருக்க தெரிஞ்சால் சூப்பர், பெருக்க தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அப்போது இது 7 ஒரு 5 12, 100, 2 இங்கே வச்சுங்க, 1 வச்சுங்க, 225, அப்படி தான். புரியுதா? எவ்வளோ ஈஸி பாருங்கள். 15 × 15 உங்களுக்கு தெரிஞ்சால் அப்படியே பெருங்க, இல்லை நான் சொல்ல மெத்தட் போடுங்க. 225. ஓகேவா? ரைட்டு, 225. இது ரெண்டாவது வருஷம். ஓகேங்களா? ஓகே. இப்போ அடுத்தது நான் மூணாவது வருஷம் போனேன். ஏன்னா 3 வருஷம் கேட்டிருக்காங்க. மூணாவது வருஷம் போனோன்னா இந்த 225 கூட 15 பெருகணுங்க. கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜ் அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும். நல்லா கவனிங்க, போன வாட்டி அதுதான் குழப்பினேன். இப்போ 2 0 இங்கே இல்லவே இல்லை, இருந்தால் 2 0 கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இல்லை அப்படின்னும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 225 கூட நீங்கள் 15 தாராளமாக பெருகிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடியில் மேபி 2 0 இருந்தால் கேன்சல் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா எத்தனை ஜீரோ இல்லையோ அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? ஓகே. இப்போ 225 என்னால் 15ஆல் உங்களுக்கு பெருக்க தெரியலன்னா அந்த 225க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுங்க. இதான் நான் சொல்கிறேன். 225 15ஆல் பெருக்க தெரியாதவங்க அந்த 225க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுங்க. 2250ன்னு வரும். இதை பாதியாக மாற்றுங்க, மனசுலேயே மாற்றணும். 2250ல் பாதி 125, கரெக்டாக? மனசுலேயே இப்போ கூட்டிங்க, 5 7 3 3, சரிங்களா? ரைட்டு. அப்போ நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டால் 3375. கரெக்டாக புரியுதுங்களா? அப்படியே வாங்க இங்கே எழுதுறேன். 3375. கரெக்டா? கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் என்ன இங்கே மேலே ஸ்டெப்பு 15 கூட 225 பேருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம். அங்கே 0 இல்லை, நான் அப்படியே பெருக்கிட்டேன். பெருக்கி வரக்கூடிய விடையில 0 இல்லை. அப்போ என்ன பண்ணும்? 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஏன்னா 2 0 கேன்சல் பண்ணலையா? அப்போது இது 5க்கு பக்கத்தில் வச்சா ஒரு ஸ்தானம், 7 பக்கத்தில் புள்ளி வச்சா 2 ஸ்தானம். அப்போ 33.75, அவ்வளோதாங்க. இது மூணாவது வருஷம். ரைட்டு. இப்போ வாங்க, இப்போ என்ன கேள்வினா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டாங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ரெண்டாவது வருஷம் இருக்கு இல்லையா, அதான் கூட 3 பெருக்குங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இருக்கிற மூணாவது வருஷத்துக்கு 1 பெருங்க. பெருகி கூட்டினா ஆன்சர், அவ்வளோதான். மேலகத்தில் நீங்கள் பார்க்க தேவையில்லை, மொதல் வருஷம் நமக்கு தேவையே இல்லை. சரிங்களா? ரெண்டாவது வருஷத்துக்கு பக்கத்தில், ஏன்னா அது தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையில வித்தியாசம் 3 கேட்டிருக்காங்க, அதனால் 3ஆல் பெருக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கிறது 1ஆல் பெருக்கிறேன். பெருகி கூட்டுங்க. 225 நீங்கள் 3ஆல் பெருக்குனா 225 225 225 675. கரெக்டாக 675. நெக்ஸ்ட்டு இது 1ஆல் பெருக்குனா அதுதான் வரும். அப்போ 33.75 கூட்டினா ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ரொம்ப ஈஸி. 5 7 புள்ளி அஞ்சா கூட 3 கூட்டினா 8, ஏழா கூட 3 கூட்டினா 10, 0 மீதி 1, ஆறா கூட 1 கூட்டினா 7, 708.75 ஆன்சர். 708.75. பாருங்க, ஒரு பிசுறு தட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். இப்போ நான் 6 கொஷின் நடத்தினேன், எந்த ஃபார்முலாவும் பயன்படுத்தலை, ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். மேபி ஏதாவது ஒரு இடம் உங்களுக்கு புரியலனா கூட நீங்களே பாருங்கள், இதில் இந்த இடம்லாம் எனக்கு புரியல சார்னா இதுக்கு நம்ம குறைந்தபட்சம் ஒவ்வொன்றுக்கும் 10 10 கணக்கு நீங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணால் ஈஸியாக புரியும். முதல் வாட்டி பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும், புரியாது. கரெக்டாக? ஸோ நம்ம கூடிய சீக்கிரம் குரூப் 4 2025க்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒவ்வொரு தலைப்புலையும் குரூப் 4ல் என்ன மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நான் ப்ரூஃப் காமிச்சிட்டு அப்போ அந்த தலைப்பு எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாஸ் எடுத்தால் தான் டைரக்ட் கொஷின் நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். சரிங்களா? எக்ஸாம் போனீங்கன்னா நம்ம நடத்துகிற கொஷின்லாம் டைரெக்டாக கொண்டு வரணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினை அனலைஸ் பண்ணுறது மஸ்ட்டுங்க. சொல்கிறது தெளிவாக புரியுதுங்களா? அதுக்கு தான் இந்த 6 கொஷின் நடத்தியிருக்கேன். அடுத்தது வந்து இதே 25 கேள்வியில் வேற ஒரு தலைப்பில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத ஷார்ட்கட்டில் பார்த்துருவோம். சரிங்களா? 25 கேள்வியும் பார்த்துட்டு தான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.